அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு விசேட செய்தியோட உங்களை நான் சந்திக்கிறேன். 2024 12ஆம் மாதம் 21ஆம் திகதியான இன்றைய தினம் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி தனியாருக்கு சொந்தமான பஸ் ஒன்று பயணிகளை ஏற்று பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஹட்டன் மல்லியப்பூ சந்தியில் விபத்துக்குள்ளானதில் 3 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 30க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்திருப்பதாகவும் ஹட்டன் போலீசார் தற்போது தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த விபத்து இன்று காலை 10 மணியளவில் ஹட்டன் மல்லியப்பூ சந்தியில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக சொல்லப்படுகின்றது. குறிப்பாக தனியாருக்கு சொந்தமான இந்த பஸ் ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி புறப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் சீரற்ற வானிலையினால் ஹட்டனினுடைய மல்லிப்பூ சந்தி பிரதான வீதியிலிருந்து 20 அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்தில் விழுந்து இந்த விபத்து ஏற்பட்டிருப்பதாக அங்கிருக்கக்கூடிய ஒரு சிலர் சமூக வலைதளங்களில் தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் கண்டி மற்றும் நாவலப்பிட்டிய அதே போன்று ஹட்டன் வைத்தியசாலைகளில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், சிகிச்சை பெற்று வருபவர்களின் ஒரு சிலருடைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த விபத்துக்கான காரணத்தை ஹட்டன் போலீசார் தற்போது விசாரணைகள் மூலம் மேற்கொண்டு வருவதாகவும், இதற்கான காரணம் என்ன என்பது இதுவரைக்கும் தெரியாத நிலையில் விபத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் மீட்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கும் செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக ஹட்டன் போலீசார் தகவல்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே இந்த விபத்தில் ஆண் ஒருவரும் பெண் ஒருவரும் 5 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவனும் உயிரிழந்திருப்பதாக இதுவரைக்கும் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் எமக்கு தெரிய வந்திருக்கின்றது. எனவே ஹட்டனிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியாருக்கு சொந்தமான பஸ் ஒன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளானதாகவும், விபத்துக்கான காரணத்தை இதுவரையில் கண்டறியாத நிலையில் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் ஹட்டன் போலீசார் மேலதிக தகவல்களை தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக இனிவரும் நேரங்களில் முக்கியமான தகவல்கள் வெளிவருகின்ற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.